அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். கண்ணியமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் முன்னால் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் திருக்குர்ஆனின் சிறப்பு. மனிதனை படைத்து அவனுக்கு தெளிவான விளக்கத்தை கற்றுத்தந்த அல்லாஹு தாலாவிற்கு புகழ் அனைத்தும். அவன் மனிதனுக்காக திருக்குர்ஆனை இறக்கி வைத்து அதனை ஈமானுடையவர்களுக்கும் நல்லுபதேசமாகவும் நோயை அகற்றும் மருந்தாகவும் நேர்வழி காட்டக்கூடியதாகவும் அருளாகவும் ஆக்கினான். ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ். அவ்வேதத்தில் எவ்வித சந்தேகமும் இல்லை. மேலும் உறுதியுடையவர்களுக்கும் நேர்வழியாகவும் தெளிவான ஆதாரமாகவும் மொழியாகவும் அதனை இறக்கி வைத்துள்ளார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் திருக்குர்ஆனை தனக்கு வழிகாட்டியாக ஆக்கிக் கொள்வாரோ அது அவரை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். மேலும் யார் அதன்படி அமல் செய்யாமல் தன் முதுகுக்கு பின்னால் போர்த்தி விட்டாரோ அது அவரை நரகத்தில் தள்ளிவிடும். ஹைருக்கும் மன் தஅலமுல் குர்ஆன வஅல்லமஹு. ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், உங்களில் மிகச்சிறந்தவர் குர்ஆனை கற்று அதை பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் தான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். எவர் குர்ஆனில் ஒரு இடத்தை ஓதுவாரோ அவருக்கு ஒரு நன்மை உள்ளது. அந்த ஒரு நன்மை பத்து நன்மைக்கு சமமாகும். நீ குர்ஆனை ஓதுவதிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்வதிலும் வழக்கமாக்கிக் கொள்வீராக. ஏனென்றால் இந்த அமல்களால் வானத்தில் உங்களை நினைவு கூறப்படும். மேலும் இது பூமியில் உங்களுக்காக ஹிதாயத்துடைய பிரகாசமாக அமையும். எவர் உள்ளத்தில் குர்ஆனுடைய எந்த பகுதியும் மனனம் இல்லையோ அது பாழடைந்த வீட்டை போன்றதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், திருக்குர்ஆனை ஓதுங்கள், ஏனென்றால் அதை கியாமத் நாளை ஓதுபவருக்கு சிபாரசு செய்யும். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனை ஓதுபவரை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். கண மேலும் கணக்கிடாத நன்மைகளை வழங்குகின்றான். இன்னும் அவனை தன் நேசராக ஆக்கிக் கொள்கின்றான். ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், அல்லாஹுடைய வீட்டில் ஏதாவது வீட்டில் ஒன்று கூடி அல்லாஹுடைய வேதத்தை ஓதுவார்களோ, தனக்குள்ள விஷயத்தை பரிமாற்றிக் கொள்வார்களோ, அவர்களின் மீது அமைதி ஏற்படுகின்றன. ரசூல் அவர்களை போற்றிக் கொள்கின்றனர். வானவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்கின்றனர். எல்லாவற்றையும் விட மிக சிறந்த சூரா உனக்கு தெரியுமா என்று கூறிய பிறகு அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் என்று தொடங்கும் ஏழு ஆயத்துக்களை கொண்ட சூறாவாக. எனவே திருக்குர்ஆனையும் அதன் சட்டத்திட்டங்களை முழுமையாக அறிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவாயாக. ஆமீன். வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.